ஆண்ட்ரிமேடா என்றால் ஆண்களை அடக்கி ஆள்பவள் என பொருள். பெயருக்கேற்பவே ஆண்களை அடக்கி ஆளும் அளவிற்கு பேரழகினைக் கொண்டு கம்பீரத்துடன் விளங்கினாள் அந்த ஏந்திழை. கலிங்கத்து பரணி கடைத்திறப்பு பகுதியில் செயங்கொண்டார் கொப்புழாகிய நீர்ச்சுழியிலிருந்து மேல் நோக்கி எழுகின்ற பசுமையான ரோமத்தண்டு ஒன்று மாலை பொழுதில் மலரவிருக்கும் இரண்டு தாமரை மொட்டுகளை தாங்கி நிற்கின்றன என வர்ணித்திருப்பார். மாலையில் குமுத மலர்தான் மலரும், தாமரை அந்திப்பொழுதில் மலராது என்றாலும் நகில்களை அந்தித் தாமரை மொட்டு என செயங்கொண்டர் வர்ணிக்க காரணம், அவை மாலையில் மலர்ந்து இரவு பொழுதில் தலைவனுடன் கூடுகையில் காதல் மணத்தை பரப்பப் போவதால் அப்படி வர்ணித்திருப்பார். இதையே காளிதாசர் தாமரை மொட்டுகள் மேல் வண்டுகள் உட்கார்ந்த அழகை அவளது முன் அழகுகளான கொங்கைகள் இரண்டும் அலட்சியம் செய்தன என சுதக்ஷிணையை வர்ணித்திருப்பார். அவற்றைப் போலவே சுமக்க இயலாத இரண்டு மலர் மொட்டுகளை உடைய வஞ்சிக் கொடியானது காற்றில் அசைந்து கொடியிடை ஒடிந்து விடாமல் இருக்க ஆதாரத்திற்கு தூணை பற்றி இருக்கிறதோ என எண்ணும்படி அந்த யவன ஏந்திழை தூணில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தாள். மெலிந்திருந்த அவளது இடைக்கு மேலே காணப்பட்ட அவளது மலர்ந்த மொட்டுகள் இரண்டையும் மறைக்க சிவப்பு நிற பட்டு ஒன்றை இடையிலிருந்து தோளுக்கு கொண்டு சென்று அவளது சிவந்த பவள முதுகினை காட்டிக்கொண்டு மீண்டும் அத்துணியை இடையிலேயே சொருகியிருந்தாள். அவள் நாட்டு யவன பண்பாடு தமிழக பண்பாட்டைப் போன்று ஆடை கட்டுப்பாடு அதிகம் இல்லாததால் அவள் தனது ஆடை குறைப்பிலும் அதே தாராளத்தை காட்டியிருந்தாள். இடையில் முழங்காலிற்கு சற்றே கீழ்வரை அவள் உடுத்தியிருந்த பட்டும் அவளது அங்க லாவண்யங்களின் பரிமாணத்தை வெளிப்படுத்தவும் தவறவில்லை. அவளது ஆடைகள் மறைக்க வேண்டியவற்றை மறைத்திருந்தாலும் அவற்றின் தாராளத்தால் அவை பலவித சிந்தைக்கும் வரம்பு மீறலுக்கும் இடங்கொடுப்பதை போலிருந்தது. இருப்பினும் அத்தனை கொள்ளையர்களையும் கட்டுப்படுத்தி அடிமையாக வைத்திருந்த அந்த ஏந்திழையின் திறன் வியக்க வைக்கும்படியாகவே இருந்தது. போர்க்காலத்தில் எய்யப்படும் அம்பானது மார்பினைத்தான் துளைக்கும். ஆனால் எதிரில் நிற்பவர்களின் உயிரையும் உணர்வையும் ஒரு சேர நடுநின்று துளைக்கும் வகையில் நீல நிறத்தில் காட்சியளித்தன அந்த ஏந்திழையின் விழிகள் இரண்டும். அவற்றின் மேலே கருத்த அவளது புருவங்கள் இரண்டும் வில்லை போன்று நீண்டு வளைந்து எதிரில் நிற்கும் ஆண் மகன்களின் மீது எப்போதும் மோக அம்புகளை பாய்ச்சத் தயாராகவே இருப்பதை போன்றிருந்தது. பிறைநிலா அந்திக் கதிரவனின் செங்கதிர்களை கிரகித்து சிவந்திருப்பதை போன்று அவளது பிறை நுதலும் ஒளி வீசிக் கொண்டிருக்க சுருள் சுருளாய் சுருண்டிருந்த அவளது குழல்கள் தலையில் முடியப்படாததால் அவளது முன்புறமும் பின்புறமும் அலையலையாய் அருவியைப் போன்று காற்றின் சலசலப்புடன் விழுந்து கொண்டிருந்தன. தங்கத்தை உருக்கி இழையாக்கினால் எப்படி காணப்படுமோ அதை போன்றே அந்த ஏந்திழையின் குழல்களும் சற்றே மஞ்சள் நிறத்தில் பொன் இழைகளாய் காணப்பட்டன. சிவந்து காணப்படும் குவளை மலர்கள் வெளிரிக் காணப்படுவதை போலிருந்த அவளது வெண் பஞ்சு கன்னங்களில் படிந்திருந்த சில கற்றைப் பொற்குழல்கள் அவளது மோகன அழகை இன்னும் பல மடங்கு பெருக்கடித்துக் கொண்டிருந்தன. அளவான வடிவமுடன் காணப்பட்ட அவளது நாசிக்கு கீழிருந்த சிவந்த அவளது இரு இதழ்களும் அதரத்திற்குள் மேலும் கீழும் வரிசை வரிசையாய் காணப்பட்ட அவளது பல் வரிசைகள் அவள் சிரிப்பினை உதிர்க்கும் போது பட்டை தீட்டப்பட்ட உலகின் பிரசித்தி பெற்ற பாண்டிய நாட்டு முத்துக்களையும் பழிக்கும் வண்ணம் வெண்மையாக காணப்பட்டன. அதே நேரம் அவளது அதர இதழ்களும் பற்களும் அவளது சிரிப்பிற்கு மோகன சக்தியை அளவில்லாமல் வழங்கிக் கொண்டிருந்தன. கடற்கொள்ளைக்காரியாக இருந்தாலும் இயற்கை அவளுக்கு அளித்த நகைகளையே ஆதாரமாக கொண்டு வேறு எந்த செயற்கை ஆபரணங்களையும் அணிந்திராத அவளது வெற்று கழுத்து பக்கங்களை கவர்ந்து ஆக்கிரமித்திருந்த அவளது முன் அழகு அவற்றை மறைக்க வேண்டுமே என்பதற்காக சம்பிரதாயத்துக்கு மட்டுமே அவள் அணிந்திருந்த அவளது தேக நிறத்தை விட சற்றே சிவந்த நிறத்திலான ஆடை காற்றடித்தால் ஒடிந்து விடுமோ என அஞ்சும்படியாக சுமைகளை தாங்கி நிற்கும் அவளது மெல்லிய இடை என மோகனத்தின் மொத்த உருவமாக நின்றிருந்தாள் அந்த மோகனப் பெண். இயற்கை அளிக்க வேண்டிய அத்தனை செல்வங்களையும் நிறைவாகவும் அதே சமயம் யவனத்தில் ஏதும் குறைவின்றி அங்கு லாவண்யங்களுடன் அழகின் மொத்த சொரூபமாக நின்று கொண்டிருந்தாள் அந்த ஏந்திழை. அவளது முகத்தில் குடிகொண்டிருக்கும் மோகன புன்னகை, வசீகர பார்வை, லாவண்யத் தோற்றம், பெண் என்பதற்கான இலக்கணங்கள் அனைத்தும் சிறிதும் நழுவாதபடி யவன சௌந்தரியத்துடன் காணப்பட்ட அந்த ஏந்திழையை கண்டவர்கள் அனைவரும் அக்கணம் மெய் மறந்து அவளையே பார்த்து கொண்டு நின்றனர். அனைவரின் பார்வையையும் அவற்றின் நோக்கத்தையும் அறிந்த ஆண்ட்ரிமேடா அவர்களை லட்சியம் செய்யாமல் தூணில் கட்டப்பட்டிருந்த செங்கு வீரனை கண்டவள் அருகில் நின்ற தனது முரட்டு தளபதியிடம்
இவனை மட்டும் எதற்காக தூணில் கட்டியிருக்கிறீர்கள்?
என அலட்சியத்துடன் வினவினாள். அதுவரை அவளது அழகினைக் கண்டு அங்கிருந்தவர்களின் கண்கள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த இன்பத்தை அவர்களின் காதுகளும் அந்த பேச்சின் இனிமையை அனுபவிக்கத் தொடங்கின. இவன் ஆபத்தானவன், ஆதலால் என கொள்ளையர் தளபதி கூறிக்கொண்டிருந்த போதை இடைமறித்த ஆண்ட்ரிமேடா,
ஆதலால் என்ன? ஆபத்தானவன் என்றால் தலையை கொய்து விட வேண்டியதுதானே?
என அதிகாரத்துடன் கூறலானாள். கடலில் தள்ளி அவனது உயிரை போக்கலாம் என எண்ணியிருந்தேன் நான். ஆனால் அவன் வீரமரணம் வேண்டும் என்கிறான்.
அழித்து விடுவதுதானே?
இவனுடன் வாத்சமர் புரிந்து அவன் எதிர்பார்த்த வீரமரணத்தை அழித்து விடலாம் எனத்தான் வாளை உயர்த்தினேன். ஆனால் இக்களத்தின் தலைவர் அவனுடன் வாத்சமர் புரிவதை கடுமையாக தடுக்கிறார். வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கிறார்.
யார் விளக்கினை ஆட்டி நமக்கு சமிக்ஞை செய்தவனா?
ஆம் தேவி.
மரக்கல தலைவன் எதற்கு சமிக்ஞை அளித்து அவனது களம் பிடிப்பட உதவினான்?
தெரியவில்லை.
களத்தின் தலைவர் யார்?
ஹிப்பாலாஸ்.
ஹிப்பாலாசா?
ஆம்.
வேறு ஏதாவது அவர் உன்னிடம் கூறினாரா?
இல்லை, ஆனால் தங்களிடம் பேச வேண்டும் என விரும்புகிறார்.
எதன் சம்பந்தமாக அவர் பேச வேண்டுமாம்?
தெரியவில்லை.
நீ கேட்க வேண்டியதுதானே?
கேட்டேன், ஆனால் உங்களிடம்தான் அவர் தெரிவிப்பேன் என பிடிவாதமாக கூறிவிட்டார். சிறிது சிந்தித்த ஆண்ட்ரிமேடா,
இருக்கட்டும், அவரிடம் பிறகு பேசிக் கொள்கிறேன். அதற்கு முன் நமது இரு கலங்களையும் மூழ்கடித்தவனுக்கு வேண்டிய தண்டனையை அளித்துவிடு
என கட்டளையிட்டபடியே கலத்தின் மேற்பரப்பை ஆராய்ந்தாள். அருகில் நின்றவனிடம் செங்குவீரனின் கைக்கட்டுகளை அவிழ்த்துவிடு என கண்காட்டியபடியே வாளோடு முன்னேறி சென்றான் கொள்ளையர் தளபதி. செங்குவீரனின் கைக்கட்டுகள் அவிழ்க்கப்பட்டுக் கொண்டிருந்த போது மேல்தளத்தில் ஏற்பட்டுவிட்ட திடீர் அமைதியினைக் கண்டு அங்கு வந்த ஹிப்பாலாஸ், கட்டுகளை அவிழ்க்க வேண்டாம், அவிழ்க்க வேண்டாம் என மீண்டும் பதறியபடியே ஆண்ட்ரிமேடாவிடம் ஓடினார். ஓடி வந்த ஹிப்பாலாஸை கவனித்த ஆண்ட்ரிமேடா,
என்ன ஹிப்பாலாஸ், என் இரு கலங்களை மூழ்கடித்தவனுக்கு பரிந்து பேசுகிறாய்
என கோபத்துடன் வினவியவள் அவரது விழிகளில் தனது பார்வையை பதித்தாள். இல்லை தேவி, இல்லை, நான் பரிந்து பேசவில்லை. தமிழக வீரரின் கட்டுகளை அவிழ்த்துவிட்டால் எதிர்பார்க்க இயலாத விபரீதங்கள் நிகழலாம், ஆதலால் தான் என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த ஆண்ட்ரிமேடா,
நிறுத்துங்கள் உங்கள் பேச்சை. யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைத்து பேசுங்கள்
என கூறி பார்வையில் கோபத்தையும் சேர்த்து கொண்டாள். அவளது பார்வையின் கோபம் கலந்த மோகனத்தின் தீட்சண்யத்தை தாங்க இயலாத ஹிப்பாலாஸ் பார்வையை விலக்கி கீழே பார்க்கலானார். மன்னிக்கவும், தங்களிடம் ஒரு முக்கியமான காரியத்தை பற்றி பேச வேண்டும், அனுமதி அளியுங்கள் என அவள் முன் மண்டியிட்டு விட்டார் ஹிப்பாலாஸ்.
முதலில் அவனது கதையை முடித்துவிட்டு பிறகு நாம் பேசிக்கொள்வோம்
என கூறிவிட்டு அவள் செல்ல, தேவி, நான் கூறப்போவதே அந்த தமிழக வீரரை பற்றிய செய்திதான் என அவள் பின்னால் சென்றபடியே தெரிவித்தார் ஹிப்பாலாஸ்.
ஹிப்பாலாஸ், எனது பணிக்கு முன்னால் குறுக்கே நிற்காதீர்கள். பிறகு உங்களுக்கும் அதே கதி நேரலாம்
என கடுமையுடன் கூற ஹிப்பாலாஸ் அமைதியானார். செங்குவீரனை காக்கவே அவர் இவ்வளவு நேரம் முயன்றார். அது இயலாமல் செங்குவீரன் மடியப்போவதை எண்ணிய ஹிப்பாலாசும் அவனை எண்ணி வருந்தவே செய்தார். விதிப்படி எது நடக்கிறதோ நடக்கட்டும் என எண்ணி நடக்கப் போவதை பார்க்க தன்னை தயார்படுத்திக் கொண்டார். வாளுடன் நின்ற தனது தளபதியை கண்டவள்,
ஏன் தயங்குகிறீர்கள்? அவனது தலையை கொய்ய வேண்டியதுதானே உங்களுக்கு தயக்கம் இருந்தால் தெரிவியுங்கள், நானே கொன்று விடுகிறேன்
எனக் கூறியவள், என்றபடியே இரு அடி முன்னே வைத்தாள். அவளை தடுக்கும் துணிச்சல் கொள்ளையர் தளபதிக்கு இல்லாவிட்டாலும் அவளிடம், மன்னிக்கவும் தேவி, தங்களுக்கு அவனை கொல்லும் சிரமம் வேண்டாம், அந்த பணியை நானே மேற்கொண்டு விடுகிறேன். ஆனால் இறப்பதற்கு முன் இரு வாக்குறுதிகளை எதிர்பார்க்கிறான் அவன் என பணிந்து கூறலானார்.
கொள்ளையனின் பார்வையில் விழிகளை பதித்தபடியே என ஆச்சரியத்துடன் வினவினாள் ஆண்ட்ரிமேடா.
இரண்டா?
ஆம்.
என்னென்ன?
நாம் சிறை செய்து வைத்திருக்கும் இக்கள மாலுமிகள் மற்றும் அடிமைகளுக்கு விடுதலை அளிக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறான்.
அடிமைகளுக்கு விடுதலையா?
முடியாது என்று கூறிவிட்டேன் நான்.
எதிர்பார்த்த பதில்தான்.
முடியாது என்ற பிறகுதான் வீரமரணத்தை கேட்டான்.
கடலில் தள்ளிக்கொள்ள தாங்கள் முடிவு செய்ததனால் வாளினால் வெட்டப்பட்டு இறக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறான் போல. தலையை கொய்து அவனது ஆசையை நிறைவேற்ற வேண்டியதுதானே?
அங்குதான் சிறு பிரச்சனை தேவி. அவன் வாத்சமரிட்டு இறக்க எண்ணுகிறான். ஆனால் ஹிபாலாஸ் அதனை கடுமையாக ஆட்சேபிக்கிறார். அவனது கையையே அவிழ்க்க வேண்டாம் என்கிறார். சற்று முன்னவரது அலறல் சத்தத்தை நீங்களே கேட்டீர்களே
ஆமாம், கேட்டேன். அவர் எதற்கு அவனை கண்டு அஞ்சுகிறார்? ஏன் என்று வினவினாயா?
என சற்று தொலைவில் நின்ற ஹிப்பாலாஸை கண்டபடியே கேட்டாள். வினவினேன்.
என்ன காரணமாம்?
இவனை வாள் வீச்சில் வெல்வது என்பது இயலாத காரியம் என கருதுகிறார் அவர் என கூறிக்கொண்டிருந்த போதே அவனது பேச்சை முறித்து குறுக்கிட்ட ஆண்ட்ரிமேடா,
எனது தளபதியான நீ இதனை கூறுவது எனக்கு வெட்கமாக இருக்கிறது.
தேவி, இவனைக் கண்டு நான் அஞ்சவில்லை. ஹிப்பாலாஸ் கூறியதை கேட்ட பிறகு தங்கள் கட்டளைப்படி அடுத்த காரியத்தை முன்னெடுக்கலாம் என எண்ணினேன். இனியும் பொறுக்க வேண்டிய அவசியமில்லை. நமது இரு கலங்களை மூழ்கடித்த இவனது தலையை உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் என பணிந்தபடி கோபமாக சென்றவன், இவனை விடுவியுங்கள் என கூறிக்கொண்டே முன்னே சென்றவன் சற்று தொலைவில் நின்ற ஹிப்பாலாசையும் ஏளனத்துடன் பார்த்தான். செங்குவீரன் விடுவிக்கப்பட்டதை பார்த்த ஆண்ட்ரிமேடாவின் தளபதி செங்குவீரன் தயாராகி வாளினை உருவட்டும், அவன் மீது பாயலாம் என காத்து கொண்டிருந்தான். செங்குவீரனும் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. உடனே கை மற்றும் கால்களை உதறிக்கொண்டு இடையுறையிலிருந்து வாளினை உருவி தயாரானான். செங்குவீரன் அறிந்திருந்தான், தான் தோற்றால் விடுவிக்கப்பட்ட அடிமைகள் மீண்டும் அடிமையாக்கப்படுவார்கள், தனது தலையும் துண்டிக்கப்பட்டுவிடும். இவனை நான் வெற்றி கொண்டாலும் சுற்றி நிற்பவர்கள் அனைவரும் தன் மீது பாய்ந்து தன்னை கொன்று விடுவார்கள். தான் மரணித்தால் தனது காதலி Vaanavalli யை மீண்டும் சந்திக்கவே இயலாதே. உலகில் பிறந்த யாவரையுமே மரணம் ஓர் நாள் தழுவும். ஆனால் இன்று நான் மரணிக்கக் கூடாது. இதிலிருந்து நிச்சயம் தப்பிக்க வேண்டும். Karikalan பல நாள் எதிரியின் மாளிகையில் அடைபட்டு தகுந்த சூழல் வாய்த்ததும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவில்லையா? ஆபத்தான காலத்தில் உயிரை இழக்காமல் கையில் பிடித்திருப்பதை தவிர வேறு நற்பயன் என்பது கிடையாது. அதை இன்று நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். நிச்சயம் இந்த மர்ம சுழலிலிருந்து விடுபட வேண்டும் என எண்ணியபடியே இடதுகாலை முன்வைத்து வாளினை பின்னால் கொண்டு சென்று யவனனின் கண்களை நோக்கியபடியே இடது கையினால் அவனை அழைத்தான். இதற்குத்தான் இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன் என்பதை போல இவ்வளவு நேரம் அமைதியாக நின்ற ஆண்ட்ரிமேடாவின் தளபதி அவன் மீது வாளுடன் பாயலானான். கடும் மூர்க்கத்தனமாக தாக்கியவனின் வாளை திறம்பட தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தான் செங்குவீரன்.
ஏற்கனவே புகாரின் யவன தளபதி டால்தொப்பியாசிடமிருந்து யவனர்களின் வாள்வீச்சு மற்றும் தாக்குதல் முறை என பலவற்றையும் அறிந்து வைத்திருந்ததனால் செங்குவீரனுக்கு கொள்ளையர் தளபதியின் தாக்குதல் அப்படியொன்றும் சிரமத்தை அளிக்கவில்லை. இருந்தாலும் எதிரியை சாதாரணமாக எடை போடக்கூடாது என்ற காரணத்தினால் தடுப்பு போரிலே ஈடுபட்டு அவனது பலம், பலவீனம் மற்றும் தாக்குதல் முறை என அனைத்தையும் கணித்துக் கொண்டிருந்தான். யவனனின் நோக்கம் நன்கு புரிந்திருந்தது செங்குவீரனுக்கு. முதலிலேயே முரட்டுத்தனமாக தாக்கி வீழ்த்திவிட வேண்டும் என்றே கடுமையாக தாக்கினான். தனது தாக்குதல்கள் அனைத்தையும் செங்குவீரன் சிறப்பாக தடுத்து விட்டதையும் பலம் வாய்ந்த தனது முரட்டு வீச்சிலிருந்தும் அவன் தன்னை தற்காத்துக் கொண்டதை பார்த்தவர் இளம் வயதுடையவனாக இருந்தாலும் இவனுடன் எச்சரிக்கையுடன் சமரிட வேண்டும் என எண்ணி தாக்குதல் முறையை மாற்றி தான் சோர்வடைந்து விட்டதை போன்று தாக்குதல் வேகத்தை குறைத்தால் அவன் எதிர்த்து தன்னை வீழ்த்தலாம் என்று நம்பிக்கையுடன் தாக்குவான். அப்போது அவனை ஒரே அடியாக வீழ்த்திவிடலாம் என எண்ணி தனது தாக்குதல் வேகத்தை குறைத்தார். அவரது தாக்குதல் யுக்தியை புரிந்து கொண்ட செங்குவீரனும் சாதுரியமாக போரிட்டு தக்க சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். இருவரின் வாள்களும் விவேகத்துடனும் வேகமாகவும் மோதிக்கொண்டிருந்தன. இருவரின் வாட்களும் மோதியதால் எழுந்த கிளாங் என்ற சத்தம் அந்த களம் முழுவதுமே எதிரொலிக்கவே செய்தது. ஆண்ட்ரிமேடா மற்றும் கொள்ளையர் அனைவருக்கும் பெரும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் அவர்களின் தளபதியின் தாக்குதலை எதிர்கொண்ட அனைவரும் சில தாக்குதல்களிலேயே வாளினை இழந்து தோற்றுவிடுவார். ஆனால் அவரது தாக்குதல்கள் அனைத்தையும் திறம்பட சமாளித்த செங்குவீரனை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அடுத்து என்ன நிகழும், யார் அப்போரில் வெல்லப் போகிறார்கள் என ஆவலுடன் களத்தினில் இருந்த அனைவருமே சமரை கண்டு களித்துக் கொண்டிருந்தார்கள். தனது வேகத்தை குறைத்து போரிட்டும் பலன் கிடைக்காததால் மீண்டும் தாக்குதல் வேகத்தை அதிகப்படுத்தி தனது அசுர தாக்குதலை தொடங்கினார் கொள்ளையர் தளபதி. அவரது வேகம் அதிகமாகும் போது அதீத நம்பிக்கையால் அவரது கவனமும் சிதறும் என எதிர்பார்த்த செங்குவீரன் இதுவரை பொறுமையாக தடுப்பு போரில் இருந்தவன் விடுபட்டு அவரை பதிலுக்கு தாக்க ஆரம்பித்தான். இளம் வீரனான செங்குவீரனின் அதிவேகமான அதிரடி தாக்குதல்களை தொடக்கத்தில் திறம்பட சமாளித்தவர் அடுத்தடுத்த தாக்குதல்களை சமாளிக்க தடுமாறினார். அவரது தடுமாற்றத்தை கவனித்த செங்குவீரன் வாளினை சற்று தளர்வாக்கி சிறு அதிர்வுடன் அவரது கைப்பிடிக்கு அருகினில் அதிவேகமாக தாக்கினான். அத்தாக்குதலை தாக்குப்பிடிக்காத அவரது வாள் கையிலிருந்து விடுபட்டு 10 அடி தொலைவில் நின்று சமரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஆண்ட்ரிமேடாவை நோக்கி காற்றினில் விற்றென்று பறந்தது. விடுபட்ட வாளானது ஆண்ட்ரிமேடாவை நோக்கி பறந்ததை கண்ட அனைவருமே அக்கணத்தில் உறைந்து போனார்கள். ஆனால் விதியின் வலிமையினால் அவளுக்கு முன்னிருந்த ஒரு தூணில் பட்டு குத்திட்டு நின்றது அந்த வாள்.
வாளினை இழந்த கொள்ளையர் தளபதி தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள மனமில்லாமல் அருகில் நின்றவர்களிடம் இவனை வெட்டி போடுங்கள் என கட்டளையிட வாயை திறந்தார். ஆனால் செங்குவீரனின் செயல் அவரது வாயை அடைத்து விட்டது. தனது கையில் இருந்த வாளினை ஆண்ட்ரிமேடாவை நோக்கி வேகமாக வீசினான். அவனது குறி தவறாமல் அவளுக்கு முன் நின்ற தூணில் குத்திட்டு நிற்க, <laughs> வாளினை இழந்து விட்டோம் என கலங்க வேண்டாம், மல்யுத்தம் புரிவோம், இதிலாவது உங்கள் வீரத்தை வெளிக்கொணருங்கள் <laughs> என சிரித்தபடி கூறிக்கொண்டு தனது இடைத்துணியை இறுகி சொருகிக் கொண்டான். தோற்றவர்க்கு இன்னொரு நல்வாய்ப்பை அளித்திருக்கும் செங்கு வீரனின் போக்கு அங்கிருந்த அனைவருக்கும் பெரும் ஆச்சரியத்தை அளிக்கவே செய்தது. செங்கு வீரனின் மனதில் இருக்கும் என்ன ஓட்டத்தை யாராலும் கண்டறிய இயலவில்லை. கொள்ளையர் தளபதியும் செங்கு வீரனும் மோதிக்கொண்டது மலையும் மடுவும் மோதிக்கொள்வதை போன்று அனைவரும் உணர்ந்தார்கள். யவனனின் முரட்டு பலத்தினால் செங்குவீரன் தொடக்கத்தில் தடுமாறினான். யவனனின் பலத்தை விட செங்குவீரனின் வேகம் அதிகமாக இருந்ததால் செங்குவீரன் மற்போரில் தடுமாறினாலும் யவனனால் வெற்றி பெற இயலவில்லை. மற்போர் நாழிகை பொழுதிற்கு மேல் நீடித்தது. நாழி ஆக ஆக யவனனின் ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் செங்குவீரனை தூக்கிய யவனன் கீழே போட்டு அவனது மார்பினில் ஏறி அமர்ந்து கொண்டான். இதுவரை தன்னை சமாளித்த செங்குவீரனின் வீரத்தைக் கண்டவர் பெரும் கோபமடைந்து, உன்னை உயிரோடு விட்டு வைத்தால் எனக்குத்தான் ஆபத்து, உன் கதையை இத்தோடு முடிக்கப் போகிறேன், உனது கடவுளை வேண்டிக்கொள் என கத்தியபடியே இடுப்பில் வைத்திருந்த குருவாளை எடுத்து ஓங்கியவன் செங்குவீரனின் கழுத்தை நோக்கி வேகமாக இறக்கினான். ஆ என்ற அலறல் சத்தம் எழ களத்தின் மேல்தளத்தில் நின்ற அடிமைகள், மாலுமிகள், ஆண்ட்ரிமேடா அனைவரும் திகைத்து நின்றார்கள். செங்குவீரன் மீதமர்ந்த குருவாளை வேகமாக கீழிறக்கிய யவனன்தான் ஆ என்று அலறியபடியே எழுந்து ஓடினான். அலறியபடியே நிலை தடுமாறி ஓடுபவனை கண்ட அனைவரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அப்போது செங்குவீரன், கடலில் தவறிவிடப் போகிறார், அவரை பிடியுங்கள் என கட்டளையிட இரு கொள்ளையர் அங்கு என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள இயலாமல் குழப்பத்துடனே கொள்ளையர் தளபதியை தடுக்க ஓடினர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பிற்கு மாறாக ஓடிய தளபதி அடிகளை எடுத்து வைக்க வைக்க அவரது கை மற்றும் கால்கள் இரண்டும் இழுத்து கீழே விழுந்து துடிக்கலானார். தளபதி கீழே விழுந்து வலிப்பு வந்துவிட்டதை போன்று துடிப்பதை கண்ட ஆண்ட்ரிமேடா,
இவன் தப்பிக்கா வண்ணம் இவனை பிடியுங்கள்.
என செங்கு வீரனை நோக்கி கொள்ளையர்க்கு கட்டளையிட நான்கைந்து பேர் ஓடி வந்து செங்குவீரன் நிமிராத வண்ணம் பிடித்துக் கொண்டார்கள்.
இவனை விட்டு விடாதீர்கள். தளபதியின் நிலை என்ன என்று பார்த்துவிட்டு வந்து இவனை பார்த்துக் கொள்கிறேன்.
என கூறிய ஆண்ட்ரிமேடா கீழே சுருண்டு மூர்ச்சையற்று கிடந்த தன் தளபதியை நோக்கி ஓடிச் சென்றாள். அவளுக்கு முன்னரே அங்கு ஓடிச் சென்ற மருத்துவன் அவனை பரிசோதித்துக் கொண்டிருந்தான். பரிசோதித்த மருத்துவன் ஆண்ட்ரிமேடாவை நோக்கி, நான் இதனை கூறுவதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தங்கள் தளபதி மரணமடைந்து விட்டார்.
துடிப்பும் மூச்சும் நின்றுவிட்டது என கூறியவன் தலையை தொங்க போட்டபடியே செங்குவீரனை நோக்கி சென்றான். உடலில் ஓடும் நரம்புகள் அனைத்தும் விரைத்து சுருண்டு முடிச்சு முடிச்சாய் மாறியிருந்த தனது தளபதியைக் கண்டவள் கடும் கோபத்துடன் கொள்ளையன் கையிலிருந்த வாளினை பிடுங்கிக் கொண்டு செங்குவீரனை நோக்கி வேகமாக சென்றாள். வேகமாக கோபத்துடன் வரும் ஆண்ட்ரிமேடாவை கண்டதும் செங்குவீரன் தப்பிக்க முயலுவான் என எண்ணிய கொள்ளையர் அவன் திமிராத வண்ணம் கெட்டியாக பிடித்துக் கொண்டார்கள். ஆனால் எந்தவித எதிர்ப்பையும் காட்டாத வண்ணம் அமைதியாக முகத்தில் சிறு புன்னகையை வரவழைத்துக் கொண்டு சிரித்தபடியே ஆண்ட்ரிமேடாவின் கண்களில் தனது பார்வையை நிலைநிறுத்திக் கொண்டு நின்றான் செங்குவீரன். செங்குவீரனின் முகபாவனைகளையும் அவன் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் நிற்பதையும் கண்ட கொள்ளையர் மட்டுமல்லாது ஆண்ட்ரிமேடா கூட அக்கணத்தில் சிறு வியப்பையே அடைந்தாள். ஆச்சரியம் தோன்றினாலும் தனது இரு களங்களை மூழ்கடித்து தனது திறமை வாய்ந்த தளபதியை கொன்ற இவனை கொல்லாமல் விட்டு வைக்கக்கூடாது என எண்ணியவள் வாளினை ஓங்கிக் கொண்டு சென்றாள். அப்போது செங்குவீரன் கூறிய சொற்கள் அவளை உறையச் செய்தது. அந்த ஏந்திழையை மட்டுமல்ல, களத்திலிருந்த மாலுமிகள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்கள். தன்னை கொல்ல வாளோடு வந்த ஆண்ட்ரிமேடாவிடம், உங்கள் தளபதியை மீண்டும் உயிரோடு பார்க்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு கிடையாதா என்ற கேள்விதான் அது. செங்குவீரன் கூறியதை கேட்டதும் மருத்துவன், என்ன வீரனை உளறுகிறாய்? அவர் மரணித்து விட்டார். அவரது நாடிகள் அனைத்தும் முடங்கிவிட்டன. இருதயம் துடிக்கவில்லை, மூச்சும் இல்லை. இனி அவரை உயிர்ப்பிக்க வேண்டுமெனில் ஜிஎஸ் வந்தாலும் இயலாத காரியம். உயிர் பிழைக்க கண்டபடி உளராதே என கோபத்துடன் கூறலானார். பேசுவதற்கு நேரமில்லை மருத்துவரே, காலம் வேகமாக விரைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நேரம் கடந்தால் என்னால் மட்டுமல்ல, நீங்கள் கூறுவதைப் போல அந்த ஜூயஸ் வந்தாலும் இயலாத காரியமாகிவிடும் என கூறி அமைதியாகிவிட்டான். அவன் கூறியதை அங்கிருந்தவர்கள் நம்ப மறுத்தாலும் அவனை அலட்சியம் செய்வதும் வீண் என உணர்ந்தும் இருந்தார்கள். அமைதியாக சிலையென நின்ற அந்த ஏந்திழையை கண்ட செங்குவீரன், காலம் கடந்து கொண்டிருக்கிறது, முடிவு உங்கள் கையில் என மீண்டும் கூற கொள்ளையர்கள் பிடியை தளர்த்தினார்கள். அவர்களிடமிருந்து திமிரி தன்னை விடுவித்துக் கொண்ட செங்குவீரன் களத்தின் மேல்தளத்தில் சுருண்டு கிடந்த முரட்டு யவனனிடம் சென்றான். அவனது நாடி துடிப்பு, மூச்சு மற்றும் அவனது உடலில் உருவாகியிருந்த நரம்பு முடிச்சுகளை கண்டவன், இவரை காப்பாற்றி விடலாம், அஞ்சும்படி எந்த விபரீதமும் நேராது என சத்தமிட்டு கூறி அருகில் திகைப்புடன் நின்று கொண்டிருந்த ஆண்ட்ரிமேடாவை பார்த்தான். பலரது தலையை கொய்து வந்து தனது காலடியில் போட்ட கம்பீரமான தனது தளபதி இன்று உடலில் ஓடும் நரம்புகள் அனைத்தும் புடைத்து ஆங்காங்கே சிறு சிறு முடிச்சுகள் ஏற்பட்டு கண் இரண்டும் மேலே சொருகி கை மற்றும் கால்கள் இரண்டும் இழுத்துக்கொண்டு மூர்ச்சையற்று கிடக்கும் அந்த முரட்டு யவனனைக் கண்டு சற்று அச்சங்கொள்ளவே செய்தாள் அந்த ஏந்திழை. தனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்த செங்குவீரனை பார்த்தாள். அவனும் மற்ற ஆடவர்களைப் போன்று தனது அழகினைத்தான் பார்க்கிறானோ என முதலில் எண்ணியவள் அவனது பார்வையில் இருந்த தெளிவை புரிந்து கொண்டு
இல்லை இல்லை, இவனது கண்களில் காமமோ வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. என்னை எதற்கு பார்த்து கொண்டு நிற்கிறாய்? விரைந்து சென்று அவரை காப்பாற்று.
என கோபத்துடன் கூறினாள். அச்சம் வேண்டாம், தங்களது திறமை வாய்ந்த தளபதியை நான் காப்பாற்றுகிறேன். ஆனால் எனக்கு ஒரு வாக்கு வேண்டும். முன்பே இவரிடம் கேட்டிருந்தேன், அளிக்க மறுத்துவிட்டார். தாங்கள் அளிக்கத் தயாரா என வினவினான்.
என்ன வேண்டும்? உயிர் பிச்சையா?
அவளது பேச்சைக் கேட்டு நகைத்தவன், <laughs> உயிர் மீது எனக்கு என்றுமே அக்கறை இருந்ததில்லை. நீங்கள் கைப்பற்றியிருக்கும் இந்த களம், இங்கிருக்கும் மாலுமிகள் மற்றும் அடிமைகள் அனைவரையும் தாங்கள் விடுதலை செய்ய வேண்டும். இதற்கு தாங்கள் உடன்பட்டால் உங்கள் தளபதி உயிர் பெற்று எழுந்திருப்பார். இல்லையேல் என கூறி வாக்கியத்தை முடித்தான்.
மிரட்டுகிறாயா?
இல்லை.
என் தளபதி மட்டும் உயிரை இழந்தால் உன்னை கொன்று எரித்திரையன் கடல் சுறா மீன்களுக்கு உணவாக்கி விடுவோம் என்பதையும் நினைவில் கொள்.
மிக்க வந்தனம். நான் சுறா மீன்களுக்கு உணவானால் தங்கள் தளபதியின் கதியும் அதேதான். அதையும் தாங்கள் நினைவில் கொள்வது நல்லது. சிறிது சிந்தித்தபடியே தனது தளபதியை கவனித்தாள் ஆண்ட்ரிமேடா. அவனது உடலின் நிறம் மாறத் தொடங்கியிருந்தது. அவனை பார்த்தபடியே
சரி, நீ கூறுவதற்கு நான் உடன்படுகிறேன். விரைந்து அவரை காப்பாற்று.
என கட்டளையிட்டாள். அவள் கூறியதை கேட்டவன் மகிழ்ச்சியுடன் யவனனின் அடிவயிற்றை தடவி அவனது தாக்குதலினால் பாதிக்கப்பட்டிருந்த நரம்பு முடிச்சை கண்டறிந்து அழுத்தி நீவிவிட்டான். அங்கு புடைத்திருந்த மற்ற நரம்பு முடிச்சுகளை தட்டிவிட்டு தூண்டிவிட்டான். பிறகு அவனது நெற்றி, முதுகு மையம், கழுத்தில் புடைத்திருந்த நரம்பு முடிச்சுகள் ஒவ்வொன்றையும் தடவி பரிசோதித்து நரம்பு முடிச்சுகளை சீர் செய்தான். கீழே கிடந்த யவனனை தூக்கி அமர வைத்தவன் அவனது உச்சந்தலையில் தாக்கப்பட்டிருந்த நரம்பு முடிச்சுகள் சிலவற்றை அழுத்தி நீவிவிட்டான். அவ்வளவுதான். அதுவரை மூச்சு பேச்சின்றி கிடந்த யவனனின் இதயம் துடிக்க ஆரம்பித்தது. அவனது உடலிலும் அசைவுகள் சிறிது சிறிதாக தோன்றி அலறியபடியே கண்விழித்தான். கண்விழித்த யவனன் எழுந்து கோபத்துடன் ஏதோ கூற முயன்றான். அவனது வாய் குழறியது. எழுந்தவனும் அடுத்த கணம் கீழே தொப்பென்று விழுந்தான். அருகிலிருந்த யவன மருத்துவன், அவரை என்ன செய்தாய்? அவரால் ஏன் பேச இயலவில்லை? நடக்கவும் இயலவில்லையே என பதறினார். அவர் இன்னும் ஒரு நாழிகை பொழுதில் சரியாகி விடுவார். உடலில் கசியும் குருதியும் சில தினங்களில் சரியாகிவிடும். உடலில் ஏற்பட்டுள்ள வலி இன்னும் ஒரு கிழமைக்கு பிறகே நிற்கும். கவலை வேண்டாம் என்றவன் ஆண்ட்ரிமேடாவை பார்த்து, எனது மாலுமிகள் மற்றும் வீரர்களை விடுவிக்கச் சொல்லுங்கள் என கூறியவன் பிறகு களத்தின் விளிம்பை நோக்கி நடந்தான். அப்போது மருத்துவன், தம்பி, அவரை என்ன செய்தாய்? அவர் உன்னை குறுவாளால் அல்லவா தாக்க ஓங்கினார்? ஆனால் அவர் அல்லவா துடித்துக் கொண்டு கீழே விழுந்தார். அதன் பிறகு என்ன நடந்தது? இறந்தவனுக்கு எப்படி உயிர் கொடுத்தாய்? விசித்திரமாக அல்லவா இருக்கிறது என வினவினார்.
அவர் கேள்விகள் அனைத்தையும் கேட்ட பிறகு, மருத்துவரே, நீங்கள் கற்று வைத்திருக்கும் வைத்திய முறைகள் எங்கள் ஊர் முனிவர்கள் அறிந்த மருத்துவத்தில் துளி அளவு கூட இருக்காது. இது தங்களின் அறிவிற்கு அப்பாற்பட்டது. நான் கூறினாலும் புரியாது என கூறியபடியே தலையை திருப்பி பார்த்தான். அங்கு ஆண்ட்ரிமேடாவும் ஹிப்பாலாஸும் ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். ஹிப்பாலாஸ் அவ்வப்போது செங்குவீரனை பார்த்து கை காட்டி பேசிக் கொண்டிருந்தான். ஹிப்பாலாஸ் கூறுவதை கேட்ட ஆண்ட்ரிமேடாவின் கண்களில் மகிழ்ச்சி மற்றும் திகைப்பின் சாயல் அதிகமாகிக் கொண்டிருப்பதையும் செங்குவீரன் கவனிக்கவே செய்தான். ஆண்ட்ரிமேடாவை பார்க்க பார்க்க செங்குவீரனின் மனதில் இனம் காண இயலாத ஒருவித எச்சரிக்கை உணர்வு உருவாகிக் கொண்டிருந்தது.